ஹாய் எல்லாரும் இங்க வாமா. பழத்தை பிச்சு தின்னுன்னு தான் சொன்னேன் நானு. அதுக்குள்ள பழத்துக்கு ஓடி போயாச்சு.
எடுக்கதாங்க போயிருக்கேன்.
ஆமா,
அதுக்குள்ளே ஆன் பண்ணிட்டாரு அவசரத்துல பிறந்தவர்.
அவசர அவசர. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ குடிச்சாச்சா?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மத்தியான சாப்பாடுலாம் முடிச்சிட்டீங்களா? மத்தியானம் ஆகல.
மத்தியானமா? ஏமா அப்பதான் காலையில விடிஞ்சிருக்குது, அதுக்குள்ள மத்தியான சாப்பாட்டுக்கு போயிட்ட.
இல்ல இல்ல மத்தியானம் ஆகல. இருந்தாலும் இந்த வீடியோ வரும்போது எப்போ வருது என்னன்னு தெரியல. அதனால முன்கூட்டியே கேட்டுட்டேன். நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நிறைய பேருக்கு என்ன இது வீடியோ போட்டிருக்காங்கன்னுலாம் நினைக்காதீங்க. காமெடி கிடைக்காத பட்சத்துக்கு அப்படி ஒரு சிரிச்சு ஒரு சின்ன விளையாட்டு நம்மளும் விளையாண்டு பார்ப்போம். எல்லாரும் சின்ன பிள்ளைக்கே போயிருவோம்.
நல்லா தான் இருந்துச்சு பார்க்கும்போது, சிரிப்பா தான் இருந்துச்சு.
எனக்கு நல்லா சிரிப்பு வந்துச்சு. நம்ம காமெடியில நிறைய சிரிக்கிறோமோ இல்லையோ, இதுலயும் சிலப்போ ஒரு வட்டமாவது கொஞ்சம் வயிறு குலுங்க சிரிச்சிருப்போம்னு நான் நம்புறேன். ஏன்னா எங்க முத்து அப்படி விழுக்காடு. பரவாயில்ல, அவங்களுக்கு ஒன்றும் ஆகல. பின்னாடி எல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்கு.
பின்னாடி பிரச்சனை இல்லை, ஒன்னும் பிரச்சனை இல்லை. இல்ல நிறைய பேர் லைவ்லயுமே நிறைய என்ன உங்களுக்கு ரொம்ப முகம் டல்லா இருக்கா அண்ணா, ஏன் லைவ்ல ரொம்ப டல்லா இருந்தீங்க? இல்ல நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. டல்லெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அப்பதான் தூங்கி எந்திரிச்சு வந்தேன்னா, உறங்கி எந்திரிச்சு வந்தனால முகம் கொஞ்சம் அப்படி ஒரு தெரிஞ்சிச்சு, வேற ஒண்ணுமே கிடையாது.
டல்லாவா தெரியுது? நான் இருக்கையில உங்க முகம் டல்லாவா தெரியுது? இல்ல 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 இல்ல.
இப்ப இல்ல, லைவ்ல நேத்து அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
கண்டிப்பா இல்ல.
அதுக்கு உண்டான சொல்லணும்ல மெசேஜ் என்னடா அவனு கேட்டான், பதில் அவங்களுக்கு மெசேஜ்ல சொல்லிட்டேன். இருந்தாலும் மெசேஜ் பண்ணாதவங்க நிறைய பேர் மனசுல நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க, என்ன அப்படி ரொம்ப டல்லா இருந்துச்சு, எதுவும் சண்டையா அப்படி இப்படிலாம் நினைச்சிருப்பீங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, சண்டை கிடையாது. தூங்கி எந்திரிச்சு வந்தேன் அதனாலதான். அதுவும் இல்லாம ஒருத்தவங்க பிரியாணி வச்சிருந்தாங்க, அந்த பிரியாணியை தின்ன மாட்டாம தின்னுட்டு வந்த தலைவலி தான் அந்த தலைவலின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
அல்ல இல்லைனாலும் பாவம் உங்களுக்கு தலைவலி வருமா?
ஆமா,
தலைவலியே வராத ஒரு ஜீவன் வகை பாவம்.
அப்படி இல்ல, எண்ணெய் நிறைய அதுல ஆட் பண்ணதுனால தலைவலி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ரைட் ரைட்,
ஒருவேளை கொலஸ்ட்ரால் மறுபடியும் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். போய் மறுபடியும் செக் பண்ணிட்டு போடணும்.
நல்லதுதான். எப்படின்னு சொன்னா, ஒரு நமக்கு எல்லாருக்குமே வேலைகள்ல ஓடிக்கிட்டே தான் இருப்போம். எல்லாருக்குமே வேலைப்பாடு அதிகமா இருக்கிறனால இந்த டெஸ்ட் இதெல்லாம் நம்ம பார்த்துக்க மாட்டோம். பட் அதுக்கான ஒரு டைம் ஒதுக்கி, ஒரு நாள் ஒதுக்கி நம்ம எல்லாருமே ஃபேமிலியில இருக்க எல்லாருக்குமே ஒரு குறைஞ்சது 30 வயசுக்கு மேல போனாலே மேக்சிமம் டெஸ்ட் பண்ணணும். அதுக்குள்ளேயும் பிள்ளைங்களுக்கும் டெஸ்ட் பண்ணா ஒன்றும் தப்பு கிடையாது. எந்த ஒரு வியாதியாயுமே இருக்கட்டும், இப்போ காய்ச்சலா இருக்கட்டும், தலைவலியா இருக்கட்டும், ஏதாவது ஒன்று தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பா கூட்டிட்டு போய் ஒரு செக்கப் பண்ணிக்கங்க. அந்த செக்கப் பண்ற காசை நம்ம வேற செலவுக்கு வச்சுக்கலாமேன்னு யோசிச்சு செக்கப்பை தள்ளி தள்ளி போடுவோம். ரெண்டாவது டயம் கிடைக்காது. அதுக்கான டயம் நம்ம தான் ஒதுக்கி எடுக்கணுமே தவிர நமக்கு டயம் கிடைக்காது டயம் கிடைக்காதுன்னு நம்ம ஓடிடுவோம். அப்படி ஓடுனனால சின்னதா இப்படி கிள்ளி போட வேண்டியது முத்துனதுக்கு அப்புறம் அறுத்து போடுற அளவுக்கு நம்ம வச்சுக்கிறோம். அதனால அந்த மாதிரி செய்யாதீங்க. அந்த மிஸ்டேக் நாங்களும் பண்ணிக்கிட்டு இருந்தோம். கீழே வீட்டுல இருக்கும்போதெல்லாம் ஆஸ்பத்திரிக்கே போனது கிடையாது. இந்த வீட்டுக்கு வந்த ஒரு 6 மாசம் கழிச்சு தான் போக ஆரம்பிச்சோம். ஏன்னு கேட்டா அப்பெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு இப்ப 40வது வயசு ஆயிடுச்சு. இப்பதான் வாதங்கிற ஒரு பிரச்சனை எனக்கு வந்திருக்கு. அந்த வாதங்கிறது இருக்கிறதே டெஸ்ட்டுக்கு போனனாலதான் தெரிஞ்சுச்சு.
ஆமா, நம்ம குளிருக்கு சத்து குறவு நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தோம்.
இல்லைன்னா தணுப்புக்கு கால் இழுக்குது, சத்து குறவுனால. நமக்கு காலை இழுக்குது அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டுக்கு நமக்கு நம்மளே ஒரு கொஸ்டினை உண்டாக்கிக்கிட்டு அதுக்கான சத்துக்குள்ளதான் சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம், ஆப்பிள் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம். ஆனா நமக்கு பிளட்ல என்ன இருக்குங்கிறது போய் டெஸ்ட் பண்ணா தான் நமக்கு தெரியுது. அதனால தொடக்கத்திலே எனக்கு இந்த வாதத்தை பார்த்தனால லைட்டா இப்படிங்கையிலே கண்டுபிடிச்சிட்டேன்,
எப்படின்னு கேளு.
சப்போஸ் நாங்க கண்டுக்காமே விட்டுருந்தோம்னா இந்நேரம் ஒரு பக்கத்து படுத்திருப்பேன். ஆள் திரும்பி கூட பார்க்காம தள்ளி தள்ளி விட்டுருப்பாரு.
நீ இப்ப காலையில எந்திரிச்சு பெரிய MBBS FRCS படிச்ச டாக்டர் மாதிரி தான் நீ பேசிக்கிட்டு இருக்கிற.
இல்ல இல்ல நான் சொல்றேன், ஏன்னா நாங்க செஞ்ச தப்புகள் நிறைய பேர் செஞ்சுட்டு இருப்பீங்க, அதனால சொல்றேன். ஒரு எட்டு செக்அப் பண்ணிக்கங்க. அதனால அந்த அர்த்தத்துக்கு நான் சொன்னேன். நான் சொன்ன விதங்கள் உங்களை காயப்படுத்தியிருந்தால்
காயப்படுத்துற அளவுக்குலாம் நம்ம ஒண்ணுமே சொல்லல.
கரெக்டா இருந்தா கண்டினியூ பண்ணிக்கங்க.
காயப்படுத்துற அளவுக்கு ஒண்ணுமே சொல்லல. சொன்னது கரெக்ட் தான். அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே இங்க கேரளாவுல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்னன்னா கைக்கோட்டும் கொண்டு மாந்தி நிக்கல, சூஜி கொண்டு மாந்தான் உள்ளது கைக்கோட்டும் கொண்டு மாந்தான் நிக்கலன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, ஊசியில எடுக்க வேண்டிய பொருளை சுதாரிப்பாம விட்டுட்டு கடைசியில மம்பட்டியை வச்சு அள்ளுற அளவுக்கு வச்சுக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
சூஜியும் கொண்டு தோண்டி எடுக்காம எதை மம்பட்டியும் கொண்டு மாந்தன ரீதிக்கு வைக்கலே அப்படிம்பாங்க அப்படிம்பாங்க.
இதே தானம்மா நானும் சொன்னேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக நானும் சொல்லுச்சு, அந்த மாதிரி வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அல்லாவிடா.
அதே மாதிரிதான் நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பத்திலே போய் பார்த்துட்டீங்கன்னாக்கும் நமக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது. பின்னாடி நாங்க பெரிய விதிவிலக்கு ஒண்ணும் இல்ல, நாங்களும் இப்படித்தான் வச்சுக்கிட்டே இருந்துட்டு கடைசியில அங்கே போய் செக் பண்ணோம்னா கொலஸ்ட்ரால் சொல்லி போட்டாங்க பாத்தீங்களா. நம்ம சின்ன கொழுப்பு தானே நம்ம நினைக்கிறோம், அதனால என்னென்ன பாதிப்புகள் வருதுன்றது டாக்டர்களுக்கு தான் தெரியும். அதனாலதான் டேப்லெட் இதெல்லாம் கொடுக்குறாங்க. சாப்பிட்டாச்சு, ரெடி ஆயிடுச்சு. நேத்து எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்றதுக்காகத்தேன். ஓகேவா? இப்ப என்னம்மா சாப்பாடு வச்சிருக்க காலையில? ஒண்ணுமே பண்ணலைங்க, வெறும் சாதத்தை வடிச்சு வச்சிருக்கிறாங்க. மணி எத்தனாச்சு?
ஆமா
மணி 10:30 ஆயிடுச்சு.
ஆமா, காலையில டீக்கு
காலையில டிஃபன் என்னமா, டீ கிடிச்சு டீ எடுத்துட்டு வாமான்னு சரி ஏதாச்சும் புட்டு கிட்டு பண்ணி வச்சிருப்பாங்களே நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
புட்டு பண்ணனா பிடிக்க மாட்டேங்குது, உப்புமா பண்ணா பிடிக்க மாட்டேங்குது, ஆப்பம் சுட்டா பிடிக்க மாட்டேங்குது, ஒரு கன்றாவி பிடிக்க மாட்டேங்குது.
ஆப்பம் பிடிக்க ஆய் சந்தை சாகல ஆப்பத்துக்கு தாண்டி உன்னை கல்யாணமே பண்ணுச்சு, அதை மாதிரி நினைச்சுக்க.
ஆப்பம் நான் சுடலைங்க. இன்னொரு கேளுங்க, தோசை கோதுமை தோசை சுட்டா பிடிக்குமா? எதெல்லாம் நமக்கு ஈஸியோ அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
ஏது இங்க பாருங்க, பண்ணுனா புட்டு கோதம்பை புட்டுதேன், கோதம்பை தோசை தான். அந்த கோதம்பை ராகி ரவா இருக்கு பாத்தீங்களா, அதை வச்சுட்டு உப்புமா பண்றது.
ஹலோ, அரிசி புட்டு பண்றான்,
நம்ம எதை எதை எல்லாம் கோதம்பையிலே பண்ணா எப்படி சாப்பிடுறது எனக்கு பிடிக்காது. அது இல்லாம இருமா சொல்லி முடிச்சுக்கிறேன்.
ரவையிலே பண்றேன்.
காலையில டீ எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் டீ எடுத்து வந்து வச்சுட்டு, சரி என்னம்மா டீக்கு சாப்பிட டிஃபன் ஏதாச்சும் அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். நேத்து வந்த உறவுகள் வாங்கி வச்சுட்டு இருந்தாங்க ஒரு ஸ்வீட் பாக்கெட். ஸ்வீட் பாக்கெட்டை கூட வந்து அடிச்சாங்க. நான் லட்டு ஜிலேபியை தொட்டு தின்னுக்கிட்டு டீ குடிச்சேங்க.
ஆமா, என்னமோ டீக்கு அதை தொட்டே பார்க்காத ஒரு மாதிரி பேசுறாரு. அதனால அப்ப எடுத்து திங்கத்தே செஞ்சாங்க. இவங்க இனிப்பு பைத்தியமாச்சேன்னு சொல்லிட்டு
நான் இங்க டீக்கு தொட்டு தின்னுக்கிட்டு இருக்கிறேன், இவ அங்க இருந்துகிட்டு சின்ன வேற பாக்கும்
பேஸ்புக்கு பாட்டு போட்டேன்.
பேஸ்புக்கு போய் நின்னுட்டு
இங்க இருந்து விடுதார எட்ரி மாப்பிள்ள எடு, இப்ப கொஞ்ச நேரத்துல கழுவி கழுவி ஊத்துறாங்க பாரு.
நான் சொன்னேன், என்ன நீ சின்ன பேரே பார்த்துன்னு நீ பாடுனாலும் கொஞ்ச நேரத்துல கமெண்ட்ல கழுவி ஊத்த போறாங்களா இல்லையான்னு பாருன்னு சொல்லி அதே சிரிச்சுட்டாங்க அந்த இடத்துல வச்சுட்டு.
அப்ப சிரிச்சுட்டேன். அப்புறம் அடுத்த டேக் எடுக்க எனக்கு நேரம் இல்லை, ஏன்னா கட் பண்ணி வச்சுட்டு வேற ரெண்டாவது டேக் எடுக்கலாம்னு பாக்குறேன்.
ம்
இங்க ஏதாவது இப்ப கடைக்கு போறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி வந்துடுறேன் முத்தே, ஆனது ஆகட்டுங்கிற மாதிரி நான் அப்படியே எடுத்து விட்டுட்டேன். ஃபேஸ்புக்ல தான் வேற எந்த விடல.
ம் என்ன ஒரு டீ குடிச்சுக்கிட்டு மனுஷன் என்ன சந்தா டீ வச்சுட்டு வெறும் ஸ்வீட் பாக்கெட் வச்சுட்டு போயிருக்கு சந்தா, இதை யாராச்சும் டீ குடிப்பாங்களா?
ஏங்க அதுக்குள்ள ரஸ்க் இருக்கு. இந்த இவர் இன்னொரு ஸ்வீட் மாதிரி என்னமோ கேக் மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தாரு, அது இருக்கு.
ஆனா ஒண்ணுங்க, என்ன வாங்கிட்டு வந்தாலும் நம்ம வீட்டுக்காக சரி நல்லா சாப்பிடுவாங்களேன்னு ஒரு பொதுவா வாங்கிட்டு இருந்தோம்னா அந்த பொருள் மீந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க திங்காதது குறை இல்ல, நீங்க தானே வாங்கிட்டு இருந்தீங்க, நீங்களே தின்னுங்க, நீங்க தான் அதை திங்கணும், நீங்க தானே வாங்கிட்டு வந்தீங்கன்னு சொல்லி நம்மள டார்ச்சர் பண்ணி கடைசியில அள்ளி நம்மளே வாயில கொட்டிக்கிட்டு தொலைஞ்சு போங்க அப்படின்ட்டு போற அளவுக்கு வச்சிருவாங்க.
காராச்சேவு இருக்குது. இனிப்பு நான் திங்கவே மாட்டேன். அது லட்டா இருந்தாலும் சரி, எந்த ஒரு இனிப்பு ஐட்டம்ஸ் எனக்கு மொத்தம் பிடிக்காது.
ம்.
அதாவது பேர்ச்சம்பழம் இனிப்பு கூட எனக்கு பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
முத்துக்கு இனிப்புன்னா உசுறு, அதனால அவங்க திங்கிறாங்க.
ஆனா நல்லது நாய்க்கு பிடிக்காதுமா, விட்டுருமா. நல்லது எதுதான் பிடிக்கும்?
அதனால அவங்க திங்கிறாங்க. நான் காலையில வெறும் டீ மட்டும் குடிச்சேன். சரி இப்ப வேணும்னா ஒண்ணும் இல்ல, கோதம்பு தோசை ஊத்தி தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டா அதை விட நல்ல டேஸ்ட் வேற ஒண்ணுமே இருக்காது.
அந்த தோசைன்னு சொல்லாது. எனக்கு வாழ்க்கையில கேட்ட உடனே ஒரு சிலுக்கிறது என்ன தெரியுமா?
தோசை பிடிக்காது.
அந்த கோதம்பை தோசை, வெண்டிக்காய் புளிக்குழம்பு. யாராச்சும் பக்கத்து வீட்டுல போன் பேசிக்கிட்டு இருப்பாங்க, சரி வெண்டிக்காய் புளிக்குழம்பு வச்சுன்னும் போது இங்க எனக்கு உடம்பு சிலுக்கும். அந்த மாதிரி எனக்கு இந்த வெண்டிக்காய் புளிக்குழம்புன்னு கேட்டாலும் உடம்பு சிலுத்துரும், கோதம்பை தோசைன்னு கேட்டாலும் உடம்பு சிலுத்துரும்.
அதாவது புளிக்குழம்பே எங்க முத்துக்கு பிடிக்காதுங்க.
இருந்தாலும் புளிக்குழம்பு கத்திரிக்காய் போட்டுலாம் இப்பெல்லாம் வச்சு வச்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். புளிக்குழம்பு கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனா அந்த வெண்டிக்காய் போட்ட புளிக்குழம்புன்னு சொன்னாலே எனக்கு ஒரு அலர்ஜிங்க உண்மையிலே.
ஆனா வெண்டிக்காய் மண்டியெல்லாம் எவ்வளவு சூப்பரா இருக்கும் என்னங்க. சும்மா வெங்காயம் தக்காளியா போட்டு வச்சுட்டு புளி மண்டி வச்சாலே அவ்வளவு டேஸ்டா இருக்கும். அதெல்லாம் எங்க முத்துக்கு பிடிக்காது. எங்க முத்துக்கு பிடிக்க
அது ஏனுக்காக பிடிக்காதுன்னா, வெண்டிக்காய் சாப்பிட்டா நிறைய அறிவு வருமா, எனக்கு ஏற்கனவே நிறைய இருக்கிறதுனால இல்லாதவங்களுக்கு கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான்.
இவர்னாலேயே நான் புளிக்குழம்பு விட்டுட்டேன்.
ஆமா, எனக்காகவே வைக்கிறதே இல்லை, வெண்டைக்காவே வாங்குறதே கிடையாது, விட்டுட்டாங்க ரொம்ப.
ஆமா, வெண்டைக்காய் புளிக்குழம்பு. ரெண்டாவது வெண்டைக்காய் பொரியல் பண்ணா ஓரளவு சாப்பிடுவாங்க. அதுவுமே அவங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க.
எனக்கு அது வழுக்கு வழுக்குன்னு இருக்குமா, அது எனக்கு ரொம்ப பிடிக்காது.
இல்ல பொரியல் பண்ணா மேக்சிமம் வழுக்கு வழுக்குன்னு இருக்காதுங்க, நிறைய பேருக்கு தெரியும் அது. ஆனா இவருக்கு என்னமோ அது பிடிக்காது. இவருக்கு பிடிக்காதனால நான் மண்டிங்கிற ஒரு சாதனத்தையே விட்டுட்டேன். அதான் உண்மை. சரி போட்டோம், இவங்களுக்கு பிடிக்காத நம்ம மட்டும் வச்சு சமைச்சு என்னத்தை சாப்பிட்டோம் அப்படிங்கிறதுக்காகவே விட்டுட்டேன்.
ம். ஆமா
எங்க காலையில எந்திரிச்சு எதுக்கு காப்பு போட்டு அறுக்கிறதுக்கு உங்களுக்கு என்னத்தை பிடிச்சா என்ன பிடிக்கலன்னா என்ன அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆமா அப்படின்னு சொல்லிட்டு ஏய் ஓ அவங்க சொல்லுவாங்கன்னு சொல்றியா? ரைட், அவங்க சொன்னா சொல்லிட்டு போறேன். ஏதோ நம்ம சரி நம்ம காலையில எந்திரிச்சு நாங்க இப்படித்தான் இருக்கிறோம், நாங்க இதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லலாட்டி எங்களுக்கு அந்த ரொம்ப மாறி இருக்கும்.
இன்னைக்கு சாதம் வச்சாச்சு, உருளைக்கிழங்கும் பருப்பும் போட்டு குழம்பு வச்சாச்சு. வேணும்னா இவங்க கறி மீன் இல்லாம சாப்பிட மாட்டாங்க.
<clears throat> அப்படிலாம் கிடையாது.
அதனால மேடம் சார் போய் இப்ப மீன் எடுக்க போயிருக்கிறாங்க. மீனை கொண்டு வந்தோடனே பொரிச்சு வச்சிடணும். எனக்கு ஏதாவது ஒரு பொரியல் வச்சுக்குவேங்க. அதுக்காக மீன் சாப்பிட மாட்டேன்லாம் கிடையாது. நானும் ஒரு பீஸ் எடுப்பேன் பொரிச்சுங்கிற.
ஆமா, ஏன்னா விருந்துக்கு கூப்பிடுற ஒரு நாளைக்கு அக்கா சைவம் தின்னுட்டு சைவ சாப்பாடை போட்டுட்டீங்கன்னா
இல்ல இல்ல, நான் மட்டன் சாப்பிட மாட்டேன், நாட்டுக்கோழி சாப்பிட மாட்டேன், முயல் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் சாப்பிட மாட்டேன். ஒன்லி பிராயல் கோழி, என்ன மாதிரி போந்தா கோழியை மட்டும்தான் சாப்பிடுவேன். முட்டை சாப்பிடுவேங்க, மீன் சாப்பிடுவேன். அது மட்டும் தான் நான் சாப்பிடுவேன். பாக்கி எல்லா ஐட்டம்ஸும் நடக்கிறது ஓடுறது எல்லாம் திட்டுருவாங்க அவங்க.
ஒண்ணும் நான் தின்னதே இல்லை. நானும் கோழி, இவங்க எல்லாரும் மாதிரியும் நானும் கோழி ஆடு இதுதான் சாப்பிட்டுருக்கிறேன், முட்டை இதுதான் சாப்பிட்டுருக்கேன். வேற என்ன சாப்பிட்டுருக்கேன்? நானும் இந்த காட்டு மிருகங்கள் அது எல்லாம் எதுவுமே நான் சாப்பிட்டேன். காடை கோழி காடை இதெல்லாம் நான் சாப்பிட்டதே கிடையாது. பசங்களுக்கும் நான் வாங்கி கொடுத்ததும் கிடையாது, சாப்பிட்டதும் கிடையாது.
சரி, ஓகே. நாங்க உங்களுக்கு யாரோ இப்ப மெனு போட்டு வச்சுக்கிட்டு வாழை இலைய போட்டுக்கிட்டு இருக்கிற, ஏன்டா நீங்க இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லாதீங்க. நாங்களும் போயிட்டு கடைக்கு போயிட்டு வந்துடுறோம். இவங்களும் வேலையை பார்க்கட்டும், நீங்களும் உங்க வேலையை பாருங்க. மத்தியானத்துக்கு முடிஞ்சாக்க நாங்க ஏதாச்சும் ஒரு காமெடியில இருந்து காமெடி எடுக்கணும்னு ட்ரை பண்ணி பார்க்கறோம். ஓகே, பாருங்க.
பார்த்து பத்திரமா இருங்க. பாய்ங்க.